Adikara kural நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி மாநில துணைத் தலைவர் திரு கிருஷ்ண பிரசாத் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கு.
தமிழகத்தை தொடர்ந்து மத்திய அரசு வஞ்சிச்சிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு 4 லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க திமுக தரப்புலேருந்து. அந்த நாளையுமே இன்னைக்கு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. முதல் எஸ்ஐஆர். பீகாரில் இதே மாதிரி தான் எஸ்ஐஆர் கொண்டு வந்தீங்க, அங்கே வந்து ஜெயிச்சாச்சு. அதே மாதிரி இங்கேயும் எஸ்ஐஆர் கொண்டு வந்து மக்களை ஏமாற்றி ஜெயிக்கணும்னு பிஜேபி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு உங்களுடைய பதில்?
எஸ்ஐஆர் பிஜேபி கொண்டு வரல, அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ்ஐஆர் அப்படின்றது வந்து அது வந்து எலெக்ஷன் கமிஷன் இண்டிபெண்ட் பாடி, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இண்டிபெண்ட் பாடி என்ன பண்ணும்னா ஒவ்வொரு 20 ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை அதை வந்து ரிவைஸ் பண்ணும். இது வந்து ஒரு ரிவிஷன் ப்ராசஸ் தான். இந்த ரிவிஷனில் என்னென்ன நடக்கும்னா, அந்த வீட்டில் அவங்க இருக்காங்களா இல்லையா, அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா, இல்லை வேற பக்கம் குடிமாறி போயிட்டாங்களான்னு ஒரு ரிவிஷன் ப்ராசஸ் தான். இது வந்து ஒரு சாதாரணமாக 20 ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு டெக்னாலஜி அதிகமாக இருக்கிறனால இதை பற்றி இது ஒரு பேசு பொருளாகுது. இந்த எஸ்ஐஆர் அப்படின்றது வந்து 2005 20 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இதே எஸ்ஐஆர் வந்து தமிழகத்தில் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஏதோ இது புதுசாக பிஜேபி கொண்டு வந்ததை இவங்க சித்தரிக்கிறாங்க. இதே மாதிரி பீகாரில் இந்த மாதிரி எஸ்ஐஆர் கொண்டு வந்ததுனால ஜெயிச்சிட்டாங்க, பாஜக ஆட்சி அமைச்சிருச்சு அப்படின்றது ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம். பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நாடு முழுக்க ஆட்சி அமைச்சிட்டு தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்திருக்கு. குஜராத்தில் ஜெயிச்சிருக்காங்க, உத்தரப்பிரதேச ஜெயிச்சாங்க. அங்கெல்லாம் எஸ்ஐஆர் நடந்ததா? கிடையாது. மக்களுடைய மாற்றம் அங்கே வந்து டபுள் என்ஜின் சிறப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கு. மக்கள் வளர்ச்சியை நோக்கி போறாங்க. பீகாரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அவங்களுடைய அக்கௌண்ட்ல டைரக்டா பணம் சென்றடையுது. அதுக்கு காரணம் நரேந்திர மோடி நம்புறாங்க, அதுக்காக வாக்களிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஓட்டு திருட்டுங்கிறத மிகப்பெரிய ஒரு பிரச்சாரமா முன் வச்சிருந்தாங்க. அது தவிடுபொடி ஆயிடுச்சு. இன்னைக்கு அந்த வைத்தறிச்சல்ல ஸ்டாலின் அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இப்போ ராகுல் காந்தி முதற்கொண்டு எல்லாருமே அந்த குற்றச்சாட்டை வச்சாங்க. பாரதிய ஜனதா கட்சியினர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எதிர்கட்சியினருடைய வாக்குகள்லாம் வந்து செல்லாத வாக்காக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகளை வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க, அதனால வந்து அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அங்கே கொண்டு போயிருந்தாங்க.
அவர் குற்றச்சாட்டு வெறும் மீடியாவுக்கு மட்டும்தான் சொன்னாரே தவிர எலெக்ஷன் கமிஷன்ல இன்னும் ஒரு ரிட்டன் லெட்டர் கூட அவர் கொடுக்க கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதே மாதிரியான ஒரு ப்ராசஸ் சொல்லிட்டு இருக்காங்க. வரக்கூடிய டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும். டிசம்பர் 4லிருந்து ஜனவரி 5 வரைக்கும், ஜனவரி 4ஆம் தேதி மறுபடியும் ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வரப்போகுது. அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் யாருடைய பேர் இருக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் என்னுடைய பேர் இல்லை அப்படின்னு சொன்னால் 12 விதமான ஒரு டாக்குமெண்ட்ஸ் கேட்குறான். அந்த டாக்குமெண்ட்டோட கொண்டு போய் கொடுத்தா நம்ம பேர் மறுபடியும் பிப்ரவரி 4ஆம் தேதி அந்த லிஸ்ட்ல நம்மளது வந்துட போகுது. இவங்க சொன்னாங்க இல்லையா, திமுக அதாவது கட்சிக்காரங்களுடைய ஓட்டெல்லாம் வெளியே எடுத்துட்டாங்கன்னு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், எல்லா கட்சிக்காரங்களும் பிஎல்ஏ வச்சிருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் யார் யாரெல்லாம் அவங்களுடைய ஓட்டர்ஸ். அந்த பிஎல்ஏனுடைய வேலை என்ன, அவங்க ஓட்டெல்லாம் வந்திருக்கா வரலையான்னு சரி பார்க்கறதான். அப்படி சரி பார்த்திருந்தா அந்த அப்ஜெக்ட் பண்ணியிருக்கலாம் இல்ல, ஏன் அன்னைக்கு பண்ணாம விட்டாங்க? எத்தனை
இல்லை, இந்த குறைந்த கால அவகாசம் கொடுத்துட்டு ஒரு 6லேருந்து 7 கோடி பேர்த்து இருக்கிற வாக்குகளை வந்து நம்ம ரிவைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இது இப்போ நீங்கள் சொன்னீங்க டிசம்பர் 4ஆம் தேதியோட அந்த ஃபஸ்ட்டு இது முடியுது அப்படின்னு. இந்த கொஞ்ச காலத்துலேயே அந்த இதெல்லாம் பண்ணி முடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு பூத் அப்படின்றது அதிகபட்சமாக 1200 வாக்காளர்கள் கொண்ட ஒரு பூத். 1200 வாக்காளர்கள் அதிகபட்சம் சொல்கிறேன். 800 வாக்குகள் இருக்குது, 1200 வாக்குகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 வீடுலேருந்து 300 வீடு. ஒரு வீட்டில் 3 பேர் ஓட்டர்ஸ் இருப்பாங்க. அப்படி நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா 1200 ஓட்டு தான் ஒரு பூத். அந்த பூத்துக்கு ஒரு ஆஃபீஸர் போட்டிருக்காங்க, BLO. அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு இன்னைக்கே அவங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணது கிடையாது. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 3-4 எலெக்ஷன் அந்த பூத்துலேருந்து அவங்க சந்திக்கக்கூடிய ஒரு ஆசிரியரோ அல்லது வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபோ தான் அந்த வேலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன வீதி, ஒரு பூத்துன்றது 2லேருந்து 3 வீதி இருக்கும். அந்த 3 வீதிக்குள்ள ஒரு வீட்டில் 15 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட ஒரு மாதம் அவகாசங்கிறது மிக பெருசு. இது எப்படி ரொம்ப ஷார்ட் டேர்ம் அப்படின்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை, நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிருப்பாங்க, அவங்களால எல்லாம் வந்து இதுக்கு நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க முடியாது.
ம் ம் ம்
அப்போ அவங்களோட வாக்குகள்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு பயப்படுறாங்க இல்லைங்களா?
இது வந்து ஆன்லைன்ல கூட பண்ணலாம். இது வந்து வீட்டில் தான் போய் நம்ம வீட்டில் தான் பண்ணணும் இல்லை.
இல்லை, எத்தனை பேருக்கு ஆன்லைன் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்னைக்கு எத்தனை பேர் ஆன்லைன் இல்லாமல் இருக்கு. இது வந்து எப்படி இருக்குன்னா, இந்த டிஜிட்டல் இந்தியாவில் வந்து இந்த அந்த நம்ம பீம் அந்த ஆப்பெல்லாம் கொண்டு வரப்போ சொன்னாங்க, யாருக்கிட்ட இந்த மாதிரி பண பரிவர்த்தனை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் ரோட்டில் போய் பாருங்க, காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் பாட்டியம்மா வச்சிருக்க அந்த யூபிஐனுடைய டிரான்சாக்ஷன். அந்த மாதிரி இன்னைக்கு யாருக்கு ஆன்லைனில் என்ன தெரியாமல் இருக்கு, எல்லாமே தெரியும். நான் இன்னொன்று சொல்கிறேன், நம்ம இதில் ஹேண்டில் ரிட்டர்ன் பண்ணுறதை விட ஆன்லைனில் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்குது.
இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வரக்கூடிய நிறைய ஆஃபீஸர்ஸ் மீன்ஸ் அவங்க நியமிச்சிருக்கிறவங்களுக்கு அந்த ஃபார்மை சரியாக பூர்த்தி பண்ண தெரியல அப்படின்றாங்க.
அது வந்து யார் ட்ரைனிங் கொடுக்கணும்? எலெக்ஷன் கமிஷன், இங்கே தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷன் வச்சு தான் அந்த வேலையை பண்ணுறாங்க. அந்த நபர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்காத தவறு வந்து பிஜேபி அரசாங்கமா இல்லை இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம்னா நம்ம யோசிக்கணும்ல.
நிறைய பேர் ப்ரெஷர் காரணமாக தற்கொலை எல்லாம் பண்ணியிருக்காங்க. கேரளாவில் ஒருத்தங்க, அதுக்கப்புறம் ராஜஸ்தானில் ஒருத்தங்க. இப்போது இந்த குறுகிய கால அவகாசம் இத்தனை எதிர்ப்புக்கு மத்தியில் இது பண்ணி ஆகணுமா?
20 ஆண்டு காலத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணி ஆகணும்ல. இது என்னமோ இன்னைக்கு இதுதான் முதல் தடவை பண்ணியிருக்காங்களா? இது மூணாவது தடவையோ நாலாவது தடவையோ இந்த SIR ஆனது பாரத தேசத்தில் நடந்துட்டு இருக்கு.
எழக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ வர இருந்துச்சு, அதை வந்து மத்திய அரசு மாற்றான் தாய் மனப்பான்மையோடு அதை வந்து நிராகரிச்சிட்டாங்க அந்த திட்டத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அந்த ஒரு டிராஃப்ட் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. அதை நிராகரிச்சுட்டாங்கன்னு எந்த லெட்டருமே வரல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க ஒரு டிராஃப்ட் கொடுக்குறாங்க, அந்த டிராஃப்ட்டுக்கு கொரி கேட்டிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்க எடுத்து மேற்கோள் காட்டுறாங்க, தமிழகத்தை கோயம்புத்தூர்ல வந்து 20 லட்சம் மக்கள் உதாரணமாக மக்கள் தொகை இருக்கக்கூடிய பகுதி, ஆனால் இங்கே வந்து 6 லட்சம் பேர் அதில் வந்து மெட்ரோவில் டிராவல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணமாக நம்ம சென்னையில் ஏற்கனவே மெட்ரோ 10 வருஷத்துக்கு மேலே ரன் ஆகிட்டு இருக்கு. அங்கே வந்து கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேலே அங்கே வசிக்கிறாங்க. அந்த பெருநகரில் வந்து 1 கோடி பேருக்கு மேலே அங்கே வசிக்கக்கூடிய இடத்துல கூடி சென்ற பிப்ரவரி மாதம் எடுத்த கணக்கெடுப்பில் வெறும் 4 லட்சம் பேர் தான் மெட்ரோவில் டிராவல் பண்ணுறான். 1 கோடி பேர் இருக்கக்கூடிய இடத்துல 4 லட்சம் பேர் தான் டிராவல் பண்றாங்க. ஆனா இவங்க சொன்ன கணக்கு என்ன, 20 லட்சம் பேர் இருக்கக்கூடிய இடத்துல 6 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு பயணிப்பாங்கன்னு சொன்னா அது சின்ன விஷயம். அது எப்படி அது அவங்களுக்கு புரியாம இருக்கலாம். இதுக்கு வந்து விளக்கம் கேட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெட்ரோ ரயில் திட்டத்துல வந்து இங்க வந்து டிபி, அதாவது டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் ட்ரெயினர்ஸ்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த சிஸ்டத்தை எல்லாம் ஃபுல்லாமே நோட் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு மெட்ரோ ரயில் வந்து எலிவேட்டட், கோயம்புத்தூர்ல பண்ணக்கூடிய மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து எப்படின்னா எலிவேட்டட்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பாலம் கட்டி அதுக்கு மேலே மெட்ரோ விடுறதா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து 22 மீட்டர் வைடு ரோடு வேணும் அப்படின்னு சொல்லி இது வந்து நார்மலான ஒரு ப்ராசஸ். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய ரோடுகள்ல வெறும் 7 மீட்டர் இருக்குது. உதாரணத்துக்கு நம்முடைய பிக் பஸார் ஸ்ட்ரீட் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பெரிய கடை வீதியில் இருக்கக்கூடிய உக்கடத்துலேருந்து அவங்க ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறாங்க. அந்த உக்கடத்துலேருந்து வரக்கூடிய ப்ரொபோசலில் அந்த ரோடு நம்மளுக்கே தெரியும் எவ்வளவு ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கக்கூடிய ரோடு, வெறும் 7 மீட்டர் வைடு இருக்கக்கூடிய ரோட்டில் 22 மீட்டர் வைடு இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ ப்ராசஸ் நம்ம எப்படி பண்ண முடியும்? இது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்தான். என்றைக்குமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்ஜினியர்ஸ் எல்லாமே வெல் ட்ரெயின்டு இன்ஜினியர்ஸ் தான் இருப்பாங்க. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த இன்ஜினியர்ஸ் எல்லாம் மாற்றி விஷயமே தெரியாதவங்க தான் இதை ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருப்பாங்களான்னு ஒரு கேள்வியாக நம்மளுக்கு.
இப்போ கோவை போன்ற பெருநகரங்களுக்கு மெட்ரோ தேவை. முன்னாடியே எல்லாம் எந்த கட்சி அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் பார்த்தாலும் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வர போகிறோம், கொண்டு வர போகிறோம் அப்படின்றாங்க. ஒரு ப்ரப்போசல் கொடுக்கும்போது கோயம்புத்தூருக்கு இது சாத்தியம் இல்லையா இருக்கா அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே தெரியணும். ஆனால் எல்லாருமே வாக்குறுதி கொடுக்குறீங்கள.
இப்போ இல்லவே இல்லைன்னு யாருமே சொல்லிடலையே. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரோடு சரியில்லைன்னு தான் சொல்றாங்க. அவங்களுக்கு இப்போ பிக் பஜார் ஸ்ட்ரீட்ல எப்படி மெட்ரோ ரயில் போகும்னு நம்ம எப்படி எந்த யூகத்துல நம்ம கொண்டு போட முடியும்? இப்போ அதுக்கான மாற்று வழி ஏதாவது யோசிச்சு இவங்க மறுபடியும் ப்ரொபோசல் கொடுத்தா அதுக்கு அப்ரூவல் கொடுத்துட போறாங்க.
ஆனால் இப்போ இங்கே நிராகரிக்கப்படுது அப்படின்றாங்களே, இது எதிர்கட்சியில் இருக்கிற எதிர்கட்சி ஆகட்டும் இல்லை பாஜக ஆகட்டும் இதுக்கு சரியான கவுண்டர் கொடுக்கலையோ?
இல்லைங்க, புரிஞ்சவங்களுக்கு இது புரிஞ்சிருச்சு. நீங்க அந்த டிராஃப்ட் 3 பக்கம் உண்ட கொரியை வந்து இது டெவலப்மெண்ட், மெட்ரோ டெவலப்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு. அதில் என்ன சொல்றாங்க, 3 பக்க காப்பி, அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கேயுமே we are rejected த ப்ராஜெக்ட்னே சொல்லவே இல்லை. கொரிஸ் கேட்டிருக்காங்க, நீ வந்து 22 மீட்டர் வைடு ரோடு வேணும், நீ 7 மீட்டர் தான் கொடுத்துருக்க, இதில் எப்படி நான் வந்து மெட்ரோ போடுறதுன்னு அவங்க கேட்டிருக்காங்க. அது இவங்க சரியா பதில் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சது. ரிஜெக்ட் பண்ணவே இல்லையே யாருமே.
ஆனால் மதுரைக்கான காரணங்கள்லாம் வேறு வேறையாக இருக்கு இல்லைங்களா?
ஓ, நான் இதை கோயம்புத்தூர் படிச்சதுனால நான் சொல்றேன் நான். ஸோ இந்த மாதிரியான கரெக்டான ஒரு ப்ரொபோசல் கொண்டு போய் கொடுத்தா யார் வேண்டான்னு சொல்ல போகிறோம்?
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல் கொள்முதலுக்கு வந்து 17% ஈரப்பதம் வந்து 22%ஆக இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு முதல்வர் பிரதமர் மோடி அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
மறுபடியும் அதே விஷயம் தான். ரிஜெக்ட்ன்றது ஆப்ஷன் அந்த பேப்பரில் எங்கேயுமே ரிஜெக்ஷனுங்கிறதே கிடையாது. அவங்க கொரி கேட்குறாங்க, நீங்கள் வந்து 17% நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இன்றைக்கும் அவன் வந்து மக்கள் போராடிட்டு இருக்கான், எங்களுக்கு அந்த இது கிடைக்க மாட்டேங்குதுன்னு. அந்த ஃபண்டை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு அவனுக்கு நீங்கள் என்ன ஆப்ஷன் வச்சிருக்கீங்க? எந்த அளவில் இவ்வளவு நெல் வந்து வீணாக போகுதுன்னு நீங்கள் சொல்ல போறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னும் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னுமே கொள்முதல் பண்ணாமல் பல இடங்கள் வச்சிருக்காங்களே, நீங்கள் வந்து அதுக்கான ஒரு ஷெட்டு ரெடி பண்ணணும், அதுக்கான ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் நீங்கள் ரெடி பண்ணியிருக்கணும். ஸ்டோரேஜ் யூனிட்டே ரெடி பண்ணாமல் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மாதம் வருஷம் வந்து இவ்வளவு நெல் வந்து நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியும். அதுக்கான ஸ்டோரேஜ் யூனிட் இந்த தமிழக அரசு பண்ணி வச்சிருக்கானா? இல்லை. ரோட்டில் விட்டு போட்டு அது நனையுது நனையுதுன்னு சொல்லிட்டு இருந்தால் எந்த விதத்தில் அதை ஏற்றுக்க முடியும்?
மத்திய அரசு பணம் ஏதோ கொடுக்காம இருக்கோ ஒரு வேளை இவங்களுக்கு ஸ்டோரேஜ் இதெல்லாம் பில்டு பண்ணுறதுக்கு?
பொதுவாக சொல்றது மத்திய அரசு பணம் தரல பணம் தரல. இதே மாதிரி GST கூட சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து வணிகர்கள் சென்ற வாரம் ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களை கூப்பிட்டு நன்றி தெரிவிக்கிறாங்க. அப்படின்னா ஃபண்டு வந்துட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். எந்த இடத்துல ஃபண்டு லாக் ஆகிருக்கு? எங்கேயுமே ஃபண்டு லாக் ஆகலை. இவங்க ஃபண்டு லாக் ஆனது மாதிரியான இவங்க ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
நேற்று பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க. மக்கள் பயங்கரமாக உற்சாக வரவேற்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் பாண்டியன் அவர் பேசுனது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா இருந்துச்சு. அவர் முன்னாள் பிரதமர் மோடியெல்லாம் பயங்கரமாக திட்டிட்டு இருந்தார். இன்னைக்கு வாழ்த்தி பேசுகிறார். என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னைக்குமே ஒருத்தரை ஏற்றுக்குவாங்களான்னா ஏற்றுக்க மாட்டாங்க. பொதுவாக மக்கள் நம்ம தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ஆராய்ஞ்சு தான் பதில் சொல்லுவாங்க. இன்னைக்கு நேற்று இல்லை. நம்மளுடைய ஜீனே என்னன்னா ஒருத்தனை முழுமையாக நம்பிட மாட்டாங்க. அப்படியே நம்பினாலும் அவங்க மேலே ஆணித்தனமான ஒரு உறுதி எடுத்துக்குவாங்க. நம்மளுடைய எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, அல்லது வந்து அம்மை ஜெயலலிதா எடுத்துக்கோங்க, அவங்களாம் ஆணித்தரமாக பிடிச்சிக்கிட்ட ஒரு பூமி இந்த பூமி. அந்த மாதிரி நரேந்திர மோடியை ஒரு நெரட்டிவாகவே செட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த திராவிட மாடல் அரசாங்கம். இன்னைக்கு அவர் மோடியினுடைய வளர்ச்சி, டெவலப்மெண்ட், இத்தனை வருஷம் ஆட்சி, இவ்வளவு பெரிய நம்பிக்கை கொடுத்தனால அவருக்கு ஒரு நம்பிக்கை கிரியேட் ஆயிருக்கும். இப்போ போய் உடைக்கப்பட்டுருச்சு, அதனால அவர் அதை நம்புறாரு.
இந்த திமுக கொடுக்கக்கூடிய இந்த அழுத்தங்களுக்கெல்லாம் சரியாக கவுண்டர் கொடுக்க வரதில்லை, அது அண்ணாமலை இல்லாதது அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்களே.
அப்படி கிடையாது. அவர் தொடர்ந்து பேட்டிகள் கொடுத்துட்டு தான் இருக்காரு, கவுண்டர் கொடுத்துட்டு தான் இருக்காரு. எப்பப்போ எது எது தேவையோ அது அப்பப்போ பாஜக வந்து கவுண்டர் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே, அடுத்ததாக பீகார் எலெக்ஷன் ஒரு அபரிதமான ஒரு வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் வந்து நம்ம பார்க்க முடியுது, ஆந்திராவில் பார்த்தீங்க அப்படின்னா பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு, அதுக்கப்புறம் பாஜக, இவங்க 3 பேர். இப்போ இந்த பீகார்லேயும் அதே மாதிரி பாஸ்வானு, அதுக்கப்புறம் அவங்க நிதிஷ்குமார், அப்புறம் பாஜக, இந்த மாதிரி 3 இது இருக்குது. ஆனால் இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் அப்படின்னா என்டிஎன் வரும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்டிஎன் வரும்போது அதிமுக இருக்காங்க, பாஜக இருக்காங்க, மூன்றாவதாக ஒரு நபர் வருவாங்களா? அப்படி வந்தால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மூன்றாவதா ஒரு நபர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த திமுக எதிர்ப்பாளர்கள் பூரா பாஜக பக்கம் வந்துருவாங்க. கடந்த முறை அமித்ஷா அவங்க வந்தபோது சொல்லியிருந்தாங்க, வலிமையான கூட்டணி தமிழகத்தில் அமைக்க போது, இந்த கூட்டணி பாஜக அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடி பீகார் எலெக்ஷன் வெற்றியில குறிப்பிடுறாரு, அடுத்த இலக்கு எங்களுடைய தமிழகம் தான் அப்படின்னு சொல்லி. நேற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி கோயம்புத்தூர் வந்தப்ப கூடி சொல்றாரு, பீகாரினுடைய காற்று தமிழகத்தில் வீச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரு ரோட் லைன் போட்டுட்டாங்கன்னு அர்த்தம். தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான எல்லா வியூகமும் வகுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே பாஜகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அது அந்த கூட்டணியோட இம்பார்ட்டன்ஸ் தான் மக்களுக்கு, அங்கே பீகாரினுடைய மக்களுக்கு இவங்க வலுவான கூட்டணி நம்பிக்கை கிரியேட் பண்ணுச்சு. அத்தனை பேர் எதுக்கு வாக்களிச்சானா நம்பிக்கைக்கு தான் வாக்களிச்சான். எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ராகுல் ஆகட்டும் அல்ல மற்றவர்களாகட்டும் சரியான ஸ்ட்ராங்கான ஒரு நபர்கள் இல்லைன்னு சொல்லி மக்கள் அங்கே புறக்கணிச்சிட்டாங்க. இந்த கூட்டணி வலுவான கூட்டணின்னு அவங்க அங்கே பீகார்ல ஜெயிக்க வச்சிருக்காங்க. சேம் அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான் தமிழகத்தில் நம்முடைய இங்க இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக போய்கிட்டு இருக்கு. அண்ணா எடப்பாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு பேரணி போயிட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்முடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் ஒரு மக்களை சந்திக்கிறதுக்காக பேரணி போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இன்னும் ஒரு மாத காலகட்டங்கள், இப்போவே ஒரு மேப் வந்துருச்சு. இன்னொரு ஒரு மாத காலகட்டம் டிசம்பர் 2 ஜனவரியில வலுவான கூட்டணி வந்து அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பல்வேறு கட்சிகள் உள்ள வரத்தான் போறாங்க.
அப்போது மூன்றாவது ஒரு நபர் வேண்டாம், அதிமுக பாஜகவே சேர்ந்து இந்த டைம் 2026 ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லாங்களா?
கண்டிப்பா இரண்டு கட்சிகளுக்கு தான் போட்டி.
அதுக்கான ஏதோ ஒரு சாத்தியக்கூறு, இந்த டைம் கண்டிப்பாக நாங்கள் தான் வந்து ஆட்சி பிடிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு சாத்தியக்கூறு சொல்லுங்கள்.
இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு ரொம்ப ரொம்ப கெட்டு போயிருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு வழிப்பறிங்கிறது வந்து எல்லா ரோட்லையும் நடந்துட்டு இருக்கு. முதல்ல பெரிய பெரிய ரோடுகள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து சாதாரண வாசல் கூட்டக்கூடிய பெண்மணி வெளியே வரக்கு பயப்படுறாங்க. காலையில வாசல் கூட்டம் வந்தால் செயினை பறிச்சுட்டு போறான். அது சட்டம் ஒழுங்கு அவ்வளோ கேடுகட்டு இருக்கு, எல்லா மனசுலையும் ஒவ்வொரு வீட்லையும் போய் சேர்ந்துருக்கு. அதே மாதிரி இந்த சொத்து வரி வந்து 100 மடங்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு 3 மாசத்துக்கு ஒருக்கா அவன் வரி கட்டும் போது அவனுடைய வலி, அந்த வலி வந்து கண்டிப்பாக டெய்லி பாதிக்கும். ஸோ கண்டிப்பாக ஆட்சி மாற்றத்துக்கான விஷயங்கள் கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி பெரிய லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், பெரிய இஷ்யூஸ். கடந்த முறை முதல் முறையாக பதவி ஏற்றுட்டு நம்முடைய துணை ஜனாதிபதி அவங்க வந்து கோயம்புத்தூருக்கு வந்தப்போ லா அண்ட் ஆர்டர் எவ்வளோ வீக்காக இருக்குது பாருங்களேன். அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 போலீஸ் இருக்கக்கூடிய பகுதியில் சம்பந்தமே இல்லாத நபர்கள் டூ வீலரில் உள்ள வராங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த விஷயமானது நடந்திருக்கு. அதுக்காக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி நம்ம மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் அவர் தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒன்று அறிவிச்சு அந்த இடத்துக்கு போனால் அந்த இடத்துக்கே போக விடாம கைது பண்றாங்க. ஆனால் நேற்று பாரதத்தினுடைய பிரதமர் நம்ம கோயம்புத்தூருக்கு வராரு. அதுவும் எதுக்காக வராரு? விவசாயிகளை சந்திக்கிறதுக்கு வரக்கூடிய ஒரு சூழல்ல இங்க இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டர் அவ்வளோ வீக்கா இருக்கு. அதுக்கு அனுமதி கொடுத்து, அவருக்கு கருப்பு கொடி காட்டுறதுக்கு அனுமதி கொடுத்து அவனுக்கு ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி தராங்க. வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போறதை தவிர்த்துட்டு உருவ பொம்மை எரிக்கிற அளவுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க இன்ஸ்பெக்டர் இருக்காரு, ஏசி இருக்காரு, அத்தனை பேர் இருக்காங்க. அந்த உருவ பொம்மையை பத்த வச்சுட்டு அவன் கிட்டத்தட்ட ஒரு 150-200 மீட்டர் இழுத்துட்டு வரான். ஒருத்தர் அதை தடுக்கல, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. கொல்லப்படுவேன், மோடி கொல்லப்படுவார்னு அவன் பகிரங்கமா அந்த இடத்துல வந்து சவால் விடுறான். வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம். அப்படின்னா லா அண்ட் ஆர்டர் சுத்தமா முடிஞ்சு போயிருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ மக்கள் இதை எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா கவனிச்சுட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி, முன்னாடியே நீங்க சொன்ன மாதிரி எப்படி பாண்டியனுக்கு வந்து மோடி மேல நம்பிக்கை வருதோ அந்த மாதிரி இந்த மாதிரியான செயல்கள்னால மக்களுக்கும் நரேந்திர மோடி மேலையும் அவருடைய ஆட்சி மேலையும் நலத்திட்டத்தை மேலையும் நம்பிக்கை வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா ஆட்சி மாற்றம் உறுதியா இருக்கும்.
உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.